பை வேணுமா?
ஆமாம், எடுத்து வைங்க பை.
ஏய், ஒரு மெட்டல் பை எடு. இந்த அட்டை இருக்கு பாரு, அங்க இருக்கு பாரு.
எங்கே அது பெருசா? இதுலையா? அது பெருசா? இல்லை, பாம்பு பெரிய பாம்புங்களா சின்ன பாம்புங்களா? வா, எவ்வளோ பெருசு. ஸோ இது பாருங்கள், இது ஒரு கம்பெனிங்க. ஸோ இங்கே வேஸ்டேஜ் பொருள் இருக்கிறப்ப இதோட நாலாவது பாம்பு இங்கே பிடிச்சி கொடுத்துருக்கோம். இந்த பாம்பு வந்து இப்போ தோல் உரிக்கிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ பாம்பு தோல் உரிக்குதுன்னா பட்டினி கிடந்து தான் தோல் உரிப்பாங்க. நாகராஜா பா, பயப்படாத. இங்கே பாரியா நாகராஜா. ஆ நாகராஜா தங்கம். சரி சரி சரி, பாரு பாரு நாகராஜா பாரு, உன்னை பார்க்க ஆடியன்ஸை பாரு. இங்கே பாரு, இதுதான் உன் வீடு நாகராஜா.
அருணே, உன்னையெல்லாம் பார்த்து நான் ஓடிட்டு
இது ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிங்க. ஸோ ரெகுலர் கஸ்டமர் மாதிரி அடிக்கடி இங்கே பாம்புக்கு கூப்பிடுவாங்க. ஸோ நிறையா பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம். நாகராஜா நாகராஜா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பா ஆ போடுங்க, ஆ போடுங்க. ஆ okay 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 இல்லை போ.
போ, உள்ளே போ போ, நல்லா தான் இருக்குது, உள்ளே போ. பார்த்துட்டேன். ஆ, உள்ளே போ போ, கடைசி போ. திருப்பி வரக்கூடாது, சரியா? என்ன போ.
புது பை இந்த மாதிரி பை.
புது பையா இருந்தால் கூட கொடுங்க. சரியான பிரச்சனை. தள்ளி இல்லைங்க. அந்த அந்த புது பைய எடுங்க பிரதர். சரி, ஆ இப்படி இப்படி லெஃப்ட் லெஃப்டில் வாங்க. ஆ
அரே போதும் போடா.
தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. சரி, இது நல்லா இருக்கு இந்த சாக்கு. ஆ, இந்த சாக்கு சரியில்லை. இதில் போகலாம் தைரியமாக. ஆ, போகிறீங்களா இதில்? சரி, பயப்படா பயப்படுத்து. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிலேயும் பாம்பு பிடிக்கிறவங்க. ஸோ இந்த இந்த மாதிரி மூடையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் இந்த திங்ஸை வந்து கிளியர் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். கண்டிப்பாக பாம்புகள் இதில் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ரா. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
எடுக்கிறானுங்க. அதை எடுத்து.